Cognitive behavioral therapy அப்படின்னா சில சூழ்நிலைகள் நமக்குள்ள ஒரு தப்பான நம்பிக்கையை உருவாக்குது. அது நம்மளோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், நடத்தை, அப்புறம் பிசிக்கல் ரியாக்ஷன்ஸ நெகட்டிவா பாதிக்குது. நம்ம எந்த மாதிரியான சூழ்நிலைகள் அழிக்கக்கூடிய எண்ணத்தை உருவாக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம புது இன்டர்பிரிட்டேஷன்ஸ பயிற்சி பண்ணி நம்ம ரியாக்ட் பண்ற பேட்டர்னை மாத்தலாம். இந்த தெரப்பி மக்களோட பயம், மனச்சோர்வு, கவலைகள், அப்புறம் ஒரு விஷயத்துக்கு அடிமையாறவங்களுக்கு உதவ பயன்படுது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்க லில்லியோட வாழ்க்கைய பார்ப்போம். லில்லி ஒரு டீனேஜ் பொண்ணு. அவ தன்னை ஜட்ஜ் பண்ணுவாங்க, அப்புறம் அவமானப்படுத்துவாங்க அப்படிங்கிற பயத்துல ஸ்கூலுக்கு போறத வெறுக்கிற ஒரு பொண்ணு. லில்லியோட ஃபர்ஸ்ட் செஷன்ல தெரபிஸ்ட் நம்பிக்கையை உருவாக்குறதுக்கும் காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி எப்படி செயல்படுது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஏன்னா லில்லி இந்த முறை எப்படி செயல்படுதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டா இந்த தெரப்பி ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். நம்மளோட மூளை எப்படி சில குறிப்பிட்ட சூழ்நிலைகள்ல ஒரு பிக்சட் பாத் ஆஃப் ரீசனை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சில எக்ஸாம்பிள்ஸ் மூலமா தெரபிஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதே தாட் ப்ராசஸ வருஷ கணக்கா ஃபாலோ பண்ணும்போது அந்த ரீசன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. நம்மளோட நிறைய டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர்ஸ் எல்லாமே ஒரு தப்பான நம்பிக்கையை பொறுத்து தான் இருக்கு. பொதுவா இந்த நம்பிக்கையை உருவாக்குற எண்ணங்கள் எல்லாமே அர்த்தமில்லாத எண்ணங்கள் தான். இந்த தப்பான நம்பிக்கைய நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது மத்தவங்கள ஒழுங்கா புரிஞ்சுக்காம கத்துக்கிட்டது. இந்த தெரப்பி முழுசாவே லில்லியோட அந்த பழைய தவறான நம்பிக்கைய மறக்க வச்சு மனசை புதுப்பிக்கிற புது வழிய ஃபாலோ பண்ணுவா. இது அவளை பத்தி அவ நினைச்சிட்டு இருந்த பழைய தப்பான நம்பிக்கைய யதார்த்தமான எண்ணங்கள் மூலமா மாத்திரும். லில்லி இந்த ப்ராசஸ புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் கவுன்சிலர் சாக்ரட்டிக் மெத்தட் அடிப்படையில சில கேள்விகளை கேட்கிறாரு. சாக்ரட்டிக் மெத்தட் அப்படிங்கிறது ஒரு ஆர்குமெண்ட் உருவாக்குற உரையாடல். இது நம்மளோட கிரிட்டிக்கல் திங்கிங்கை தூண்டி அது மூலமா நம்மளோட தப்பான ஐடியாவையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அசம்ஷன்ஸையும் கண்டுபிடிக்க உதவும். நம்ம ஏன் இன்னைக்கு இங்க வந்து இருக்கோம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு உரையாடல ஆரம்பிக்கிறாங்க தெரபிஸ்ட். அதுக்கு லில்லி, ஏன்னா நான் நார்மலா இல்ல அப்படின்னு சொல்றா. நீ என்ன பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்ட்லி நார்மலா தான் தெரியற, கொஞ்சம் ஸ்பெசிபிக்கா சொல்ல முடியுமா? அதுக்கு லில்லி, நான் சுத்தி இருக்கிற மக்களை நினைச்சு பயப்படுறேன். அப்போ என்ன பார்த்தா உனக்கு பயமா இருக்கா? இல்ல அப்படிங்கிறா லில்லி. நீங்க சோசியலி இன்செக்யூரா நினைக்கிறீங்களா? அதுக்கு லில்லி, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியல. உடனே தெரபிஸ்ட், உன்னோட ஸ்கூல் பத்தி நீ என்ன நினைக்கிற? எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பயமா இருக்கு, ஏன்னா மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்ன ஒரு முட்டாள்னு நினைக்கிறாங்க. இந்த இன்டர்வியூல முழுசா லில்லி சொன்ன பதில் எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க தெரபிஸ்ட். அப்புறம் அதுல இருந்து தப்பான நம்பிக்கையால லில்லி தன்னை ஒரு முட்டாள்னு நம்புறதால உருவான சோசியல் ஆங்ஸைட்டிக்கான எல்லா அடையாளத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து லில்லிக்கு அவளை சுய பரிசோதனை செய்ய சொல்லி ஹோம்ஒர்க் கொடுக்கறாங்க. இந்த ஹோம்ஒர்க்கோட நோக்கம் எந்தெந்த சுச்சுவேஷன்ஸ் அவளுக்கு நெகட்டிவ் தாட்ஸை தூண்டுது அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். சோ அவளுக்கு எந்தெந்த சூழ்நிலை ட்ரிகர் பண்ணுது, அப்புறம் அவளோட மத்த அப்சர்வேஷன்ஸை எழுதி வச்சுக்க ஒரு நோட் கொடுத்து அனுப்புறாங்க.
அதுல அவளே அவ கூட பேசிக்கிறது, குறிப்பா சில ஈவெண்ட்ஸ் பத்தின விளக்கம், கடைசியா அவளை சுத்தி இருக்கிற மக்களால உண்டாகிற தூண்டுதலை எழுதி வச்சுக்கிறா. அடுத்த வாரத்துல லில்லி அவளுக்கு உருவாகிற எண்ணங்கள், அப்புறம் அதோட தூண்டுதலால அவளுக்கு உடல் ரீதியா உருவாகிற ரியாக்ஷன்ஸ் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறா. அவளோட உணர்வுகளை அவ கவனிக்க ஆரம்பிச்சதும் எப்பவுமே மேத்ஸ் கிளாஸ் நடக்கும்போது உருவாகிற ஒரு குறிப்பிட்ட பேட்டர்னை கண்டுபிடிக்கிறா. எப்போல்லாம் மேக்ஸ் டீச்சர் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்பெல்லாம் அவளோட இதய துடிப்பு அதிகமாகுது, அவளோட உள்ளங்கை வேர்த்து போகுது. அவதான் கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற கவலை, அது கூடவே அவ பதில தப்பா சொல்ற மாதிரியும் அதனால அவ தன்னை எல்லார் முன்னாடியும் தன்னை ஒரு ஊமை அப்படின்னு நினைச்சுக்கிறா. லில்லியோட ரெண்டாவது செஷன்ல அவ அவளோட அப்சர்வேஷன்ஸ ஷேர் பண்றா. அதை கேட்ட தெரபிஸ்ட் அவளோட காக்னிட்டிவ் பிஹேவியரல் பேட்டர்ன்ஸ் எல்லாமே தப்பு அப்படிங்கிறத உணர வைக்கிறதுக்கு உதவுறாங்க. முதல்ல அவளோட நல்லாவே மேக்ஸ் சப்ஜெக்ட்ல மார்க் ஏ கிரேட் எடுத்திருக்கா. அதை நினைச்சு அவ அவளை பத்தி நல்லதா சிறப்பா என்ன வேணா நினைச்சிருக்கலாம். ஆனா அவளை அவ முட்டாளாதான் நினைச்சா. ரெண்டாவதா லில்லி ஒரே விஷயத்துக்கு நிறைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ சொன்னா. அவளுக்கு முட்டாள் மாதிரி தன்னை நினைச்சிட்டு இருக்கிற அவளோட முகம் மத்தவங்களுக்கு அவ கேள்விக்கு பதில் சொல்றது அவளுக்கே பிடிக்காத மாதிரி நினைச்சுக்கிட்டா. மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற இந்த பயத்துக்கான காரணம் சோசியல் ஆங்ஸைட்டி தான். இது கம்ப்ளீட்டா ஒரு முரண்பாடான காக்னிட்டிவ் பிஹேவியரல் ரெஸ்பான்ஸ். இதே மாதிரி செஷன்ஸ் தொடர தெரபிஸ்ட் மூணு பிராக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸை சஜஸ்ட் பண்றாங்க. ஜேர்னலிங் மூலமா லில்லி அவளோட எதிர்மறையான நம்பிக்கைகளை எழுதி வச்சு அது மூலமா அதை பாசிட்டிவா மாத்துறாங்க. ஆக்கப்பூர்வமான செல்ஃப் டாக் அவளோட விமர்சன குரலை பாசிட்டிவா மாத்த உதவுது. அதுக்கப்புறம் அவ எக்ஸ்போஷர் எக்ஸசைஸ ஆரம்பிக்கிறா. அப்படின்னா லில்லி வேணும்னே அவ மேலதான் எல்லாரோட கவனமும் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள்ல தன்னை அவ ஈடுபடுத்திக்கிறா. அடுத்து பிளான் பண்ண ரெண்டு goals specific, measurable, achievable, realistic, அப்புறம் டைம் பேஸ்ட். இந்த ஸ்மார்ட் கோல்ஸ் அவ எப்படி அடுத்தடுத்து முன்னேறா அப்படிங்கிறத கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க உதவுது. இது அவளுக்கு அவ மேல ஒரு நம்பிக்கையை உருவாக்கவும் உதவுது. அப்புறம் நாட்கள் போக போக நிறைய பயிற்சி மூலமா அவளோட மூளை புது நியூரல் பாத்வேஸ உருவாக்குது. அது அவளோட பழைய தூண்டுதல்களுக்கு டிஃப்ரெண்டான நிறையவே நியூட்ரல் ரியாக்ஷன்ஸ் உருவாக்குது. அப்புறம் ஒரு நாள் லில்லி அவளோட கிளாஸ்க்கு முன்னாடி பேசுற அந்த த்ரில் நினைச்சு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்ப அவளுக்கு ஒரு சூழ்நிலைய பத்தின பார்வை ரொம்ப யதார்த்தமாகவும் மத்தவங்களோட பார்வையும் ஒத்து போற மாதிரி இருந்துச்சு. காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஆரான் டெம்கின் பெக்னால உருவாக்கப்பட்டது. அவரோட கருத்துப்படி மக்களோட உணர்வுகள் ஒரு சூழ்நிலைய அவங்க எப்படி இன்டர்பிரேட் பண்ணி பாக்குறாங்களோ அப்படிதான் இருக்குமே தவிர அந்த சூழ்நிலையோட உண்மைத்தன்மையா இருக்காது. அவர் டிப்ரெஷன் பத்தி ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதுபடி நம்மளோட சிந்தனைகள் செதஞ்சு போன சிம்பாலிக் மீனிங்ஸ்னாலையும் லாஜிக்கல் இல்லாத ரீசனிங்னாலையும் தப்பான இன்டர்பிரிட்டேஷன்ஸ்னாலையும் சிக்கி குழம்பி போச்சுன்னா நம்ம உண்மையிலேயே குருடர்களாகவும் செவிடர்களாகவும் தான் இருப்போம்.